பிடிச்சுக்க பிடிக்க பிடிச்சுக்க பிடிச்சுக்க பிடிச்சுக்கப்பா. மாடு பிடி மாடப்பா, மாடு பிடி மாடு. மாட்டு பிடிக்காரருக்கு வாழ்த்துக்கள். இங்க வந்து பிரைஸ் வாங்கிட்டு போப்பா. இழுத்துட்டு இழுத்துட்டு போப்பா, இழுத்துட்டு போப்பா. அண்ணன் சாமி எம்எல்ஏ அவர்களுக்கு வாழ்த்துக்கள்ப்பா.
அப்பா விட்டுருங்கப்பா, போயிட்டுப்பா, விடுங்கப்பா. தம்பி நீங்களா நிக்க வைக்கிறீங்க பாருங்க, விட்டுருங்க, அப்படியே அனுப்பிச்சு போயிருங்க. தம்பி எங்களை நிக்காங்கப்பா, சொன்னா கேளுங்க.
ஏ மாடு அடுத்த மாடு வருதுப்பா, அடுத்த மாடு வருது. அடுத்த மாடு பேரை கூடப்பா, அடுத்த மாடு பேரை கூடப்பா. எம்எல்ஏ சார்பாக ஒரு டீ சட்டப்பா, எம்எல்ஏ சார்பாக ஒரு டீ சட்டப்பா. ஏ பார்த்து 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 ஓடு ஓடுப்பா ஓடுப்பா.
ஏன் அந்த மாட்டை இழுத்துட்டு போய் அப்படியே
ஏ மாட்டை நிப்பாட்டு, கரெக்டாக இருப்பா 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 இருப்பா. மேலமட கிஷோர்குமார் மாடப்பா, மேலமட கிஷோர்குமார் மாடு. ஒன்றிய செயலாளர் ரவிச்சந்திரன் சார்பாக ஒரு தங்க காசு, கேஜி பாண்டியன் சார்பாக ஒரு பாசிங்காபுரம் முனியாண்டி கோயில் மாடப்பா, பாசிங்காபுரம் முனியாண்டி கோயில் மாடப்பா. ஒரு அண்டா, ஒரு அண்டாப்பா. தங்கமயில் வழங்கும் ஒரு பானை. எம்எல்ஏ சோழவந்தான் எம்எல்ஏ வழங்கும் ஒரு T shirt. Cholavandan M L A Karuppaiah வழங்கும் ஒரு T shirt. Cholavandan M L A Karuppaiah அவர்கள் வழங்கும் ஒரு டி ஷர்ட். தங்கமயில் சார்பாக ஒரு அண்டா. யூனிவர்சல் சார்பாக ஒரு செல்லு. சோழவந்தான் எம்எல்ஏ சார்பாக ஒரு வேட்டு துண்டு. சூப்பர் மாடப்பா, சூப்பர் மாடு, சூப்பரா பிடிப்பா, சூப்பரா பிடிப்பா. பாப்பா வாப்பா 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 வாப்பா. மாடு பிடி மாடப்பா, மாட்டு பிடி மாடப்பா.
மாடு வேகமா அனுப்புங்க. இப்ப நல்லா ஓரமா அனுப்ப சொல்லுங்க. நல்லா அப்புறம் என்னைக்கு மாடு போடுறது?
அப்பா வேகமா மாட்டை வேலையை கழட்டுங்கப்பா, மாட்டை வேகமா கழட்டு, மாட்டை வேகமா கழட்டுங்கப்பா.
ஏப்பா ஏ வாடி வாசல் எப்படி அனுச்சா மாடு எப்படி அப்படிங்கிறத?
பேரை கொடுக்கலாம்.
ஓடு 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 ஓடு, அடுத்த மாடு விடு, அடுத்த மாடு விடுங்க. ஆ விடுங்க விடுங்க விடுங்க.
இடையப்பட்டி கருப்புசாமி கோயில் மாடு, இடையப்பட்டி கருப்புசாமி மாடு மாடு. எம் எம்பி ஸ்டீல் மூர்த்தி மூர்த்தி சார்பாக ஒரு அயன் பாக்ஸ், எம்எல்ஏ சார்பாக ஒரு ஒரு தங்க காசு. சுந்தர வக்கீல் மாட்டை பார்த்து கொடுப்போம்டா.
மாடுபிடி வீரர்களுக்கு அறிவிப்பு, அந்த பணியனை நீங்கள் அணிய வேண்டாம், பிறகு அணிந்து கொள்ளலாம், பிறகு அணிந்து கொள்ளலாம். எனவே அன்பளிப்பாக பெற்றுக் கொள்ளுங்கள், இப்பொழுது அணிய வேண்டாம்.
முத்துச்செல்வம் கொந்தகை முனியாண்டிபுரம் மாடு.
ஆமாம்.
ஒரு அண்டா, ஒரு அண்டாப்பா, ஒரு அண்டா, ஒரு டீ ஷர்ட்டப்பா, ஒரு அண்டா ஒரு டீ ஷர்ட்டு வாங்கிக்க, ஒரு வேட்டி துண்டு வாங்கிக்க.